இன்னைக்கும் நம்ம மௌனத்துல வாசம் பண்ணியிருப்போம். அல்லேலூயா. ஆனாலும் இந்த நாளில அவரை துதிக்கும்படியாக அவர் நம்மேல் கிருபையை வைத்திருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. ஒரு ஒரு நாளையும் நம்ம கடக்கிறதுக்கு காரணம் நம்முடைய சுய பலனோ சுய சிந்தையோ இல்ல ஆரோக்கியமோ ஐஸ்வர்யமோ எதுவும் கிடையாது. தேவ கிருபை மட்டும்தான் ஒவ்வொரு நாளையும் நம்மை கடந்து வர உதவி செய்கிறது.
ஆமென்.
நாளைக்கு நான் கடந்து போகணும்னா தேவ பலன் உங்களுக்கு அவசியம்.
ஆமென்.
அடுத்த நாளை கடக்கிறதுக்கு அடுத்த நாளுக்கு தேவ பலன் அவசியம். அப்போ ஒவ்வொரு நாளைக்கு என்ன தேவைப்படுதுன்னா தேவனுடைய கிருபையும் அவருடைய பலனும் நமக்கு தேவைப்படுகிறது. ஹல்லேலூயா. புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது எப்படி நாம் நிர்மூலமாகாது இருக்கிறோம் என்பதை ஆண்டவர் நமக்கு அங்கு தெளிவா சொல்றார். தெளிவா சொல்றார். புலம்பல் மூன்று இருபத்தி ரெண்டுல நாம் நிர்மூலமாகாது இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே கிடையாது. ஹல்லேலூயா. நம்ம இத்தனை ஆண்டுகள் நாம் நிர்மூலமாகாது இருப்பதற்கான ஒரு சீக்ரெட், ஒரு ரகசியம் என்னன்னா ஒன்னே ஒன்றுதான், கர்த்தருடைய கிருபை. ஹல்லேலூயா. நூத்தி பதினேழாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். நூத்தி பதினேழாம் சங்கீதம் இரண்டாவது வசனத்துல ஆண்டவர் இவ்விதமாக,
அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது.
அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது,
கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. அல்லேலூயா.
கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. அல்லேலூயா. ஹல்லேலூயா. எல்லாம் உற்சாகமா சொல்லுங்க ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறவங்களா ஒரு ஹல்லேலூயா. பலனோட இருக்கிறவங்களா ஒரு ஹல்லேலூயா. நல்லா தூங்குறவங்களா? ஆஹ் சூப்பர், மகிழ்ச்சி. ஹல்லேலூயா. அதனால வந்து நிறைய ஆண்டவர் வந்து ரெட்டிப்பான பலனை தராரு நம்முடைய வாழ்க்கையில. அப்ப இந்த காலை வேளையில கூட தேவனுடைய கிருபையினால் நிலைத்திருக்கிற நாம தேவ அன்பிலும் முதல்ல நிலைத்திருக்கணும். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து நிலைத்திருக்கிறது கிருபை கொடுக்கிறாரு.
ஆமென்.
பதிலுக்கு நாம அவருக்கு என்னத்தை செலுத்துறோம், நாம அவருக்கு என்னத்தை கொடுக்கிறோம்? நீங்க போட்டுங்கிற ஏதோ ஜுவல்ஸை எடுத்து அந்த திருவாணையெல்லாம் கைட்டு இந்த ஆண்டவர் பரலோகத்துல வச்சுங்கன்னா அவருக்கு எடுத்துக்கு வர, அதை எடுத்துக்க மாட்டார். அவர் எடுத்துக்கிறது என்ன தெரியுமா? உங்களுடைய அன்பை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டறிவார்கள்.
கண்டறிவார். ஆமென். நன்றி ராஜா.
அவங்கள ஆண்டவர் சிநேகிக்கிறார்.
ஆமென்.
அப்ப மூ முதல் முதல் நம்ம எழுந்த உடனே நம்முடைய மைண்ட்ல என்ன ஓடணும்னா, இந்த நாளை எனக்கு காண செய்தீரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
இந்த நாள் நான் ஜீவனோடு இருக்கிறேனே, உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அடுத்த வசனம் சொல்கிறது, என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் பொழுது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறதா. எத்தனை நேரத்துல வியாதி நிமித்தமா, பலவீனத்தை நிமித்தமா, கடன் பிரச்சனை நிமித்தமா, தொல்லைகளின் நிமித்தமா, எப்போதெல்லாம் நம்முடைய கால் சறுக்குகிறதோ அங்கெல்லாம் ஆண்டவர் விழுந்து போகாம வந்து பிடிக்கிறார்.
ஆமென். அல்லேலூயா.
ஏன்னா வேதம் சொல்கிறது, கர்த்தரின் வலது கரம் பராக்கிரமம் செய்யும்.
ஆமென்.
அந்த பராக்கிரமம் உள்ள கரத்தினால ஆண்டவர் அப்படியே உங்களை தாங்கி பிடிப்பார்.
நன்றி. ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நீங்க பின்னாடி போனீங்கன்னா பின்னாடி வந்து நிற்பார்.
ஆமென்.
ஒருவேளை முன்னாடி ஏற முடியல, அவர் முன்னாடி நின்று உங்களை கரம் பிடிச்சு தூக்கி விடுவார். ஹல்லேலூயா. எல்லா பக்கமும் அவருடைய கரம் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஆமென்.
எல்லா பக்கமும் அவர் நம்மை நெருக்கி கொண்டிருக்கிறார்.
ஆமென். நன்றி ராஜா.
எல்லா பக்கமும் அவருடைய கிருபை நமக்கு கேடயமாக இருக்குது. ஏன் தெரியுமா? எந்த பக்கம் இருந்து பிசாசு அம்புகள் வந்தாலும் அதை தகர்க்கிற ஒரு ஆயுதம் தேவனுடைய கிருபை. ஹல்லேலூயா. கிருபைனா பிரச்சனையே வராதுன்றது கிருபை இல்லை, வியாதியே வராதுன்றது கிருபை கிடையாது, தொல்லையே எனக்கு வராதுன்றது கிருபை இல்லை. எது வந்தாலும் என்னை அவர் தூக்குவார் என்பதுதான் கிருபை. ஹல்லேலூயா. எது வந்தாலும் சரி, அவர் என்னை நிலைத்து நிற்க பண்ணுவார், அதுதான் கிருபை. அப்ப எனக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னே, பாதுகாப்பு இல்லையே, தொல்லையே இருக்குன்னே இதை சொல்லி அதை நம்ம பேசக்கூடாது. அவருடைய கிருபை என்னை தாங்கி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அவருடைய கிருபை என்னை நடத்தி கொண்டிருக்கிறது.
ஆமென். நன்றி ராஜா.
அவருடைய கிருபையினால் நான் ஜீவித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆமென். ஸ்தோத்திரம்
இதை தான் நம்ம ஒவ்வொரு நாளும் பேசிக்கிட்டே இருக்கணும். நம்ம பேசுற வார்த்தையில கூட என்ன வெளிப்படணும்? விசுவாசம் எப்பவுமே வெளிப்பட்டு.
ராஜா.
அவன் எழுந்துக்கும் போது ஐயோ எழுந்துக்க முடியல, நடக்க முடியல, உட்கார முடியலன்னு இப்படியே எழுந்துக்கும் போது அந்த நாள் ஃபுல்லா எப்படி போகுது? அப்படியே தான் போயிடுது. நீ எழுந்துக்கும் போதே எழுந்திருக்கோ, என் கிருபை உனக்கு போதும் நீ சொல்லியிருக்கிற ஆண்டவரே, இந்த நாள் முழுக்க உங்க கிருபை எனக்கு போதும், பலவீனத்துல உங்க பலன் என்னை தாங்கட்டும் என்று சொல்லி நம்ம எழுந்திருக்கும் போது அப்படி எழுந்துக்கணும்.
ஆமென்.
ஆனா எனக்கு எத்தனை பேர் அப்படி எழுந்திருக்கிறோன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. காலை எழுந்து இந்த மாடு பாருங்க, அதுக்கு இயல்பே வந்து முட்டி போட்டு தான் அதால படுக்க முடியும், முட்டி போட்டு தான் ஏஞ்சிக்க முடியும். மாடு தொப்புன்னு ஊந்து எங்கன்னா பாத்துக்கிறீங்களா? எங்கேயுமே ஐயோ எனக்கு பயங்கர டயர்டு பாய், இன்னைக்கு நான் ரொம்ப ஏர் ஓட்டிட்டேன், அதனால என்ன ஃப்ரீயா விட்டுருமா சொல்லிட்டு போய் விழுந்துருமா? விடவே விடாது. ஏன்னா அது இயல்பு ஆண்டவர் படைச்சிட்டாரு. அது மாடு தன் எஜமானை அறியும் பைபிள் சொல்லுகிறது. அல்லேலூயா. மாட்டுக்கு கூட அதோட எஜமான் யாருன்னு நல்லா தெரியும். ஆனா நம்முடைய எஜமான் யாரு? நம்முடைய எஜமான் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா.
மாட்டோட எஜமான் அதற்கு நல்ல வைக்கோல போடுறாரு. மாட்டோட எஜமான் அதற்கு நல்ல தண்ணி காட்டுறாரு, தேவையானதெல்லாம் செய்யறாரு. அதே போல அதை காட்டிலும் அதிகமாக தேவ சாயல படைக்கப்பட்ட நமக்கு நம்முடைய எஜமான் நமக்காக எதையும் செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு சுகம் வேணுமா? சுகத்தை ஆண்டவர் கொடுப்பார்.
ஆமென். நன்றி ராஜா.
பலன் வேண்டுமா? பலத்தை ஆண்டவர் கொடுப்பார்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
எல்லாமே இருக்கிற ஒரே ஒரு எஜமான் நம்முடைய எஜமான் மட்டும்தான்.
ஆமென். நன்றி.
ஒரு சில எஜமான்கள் இருப்பாங்க, அவங்க கிட்ட பணம் இருக்கும், ஆனா தங்கம் இருக்காது. ஒரு தங்கம் இருக்கும், பணமா இருக்காது, நிலம் இருக்காது. ஒவ்வொருக்கிட்டையும் குறைவுள்ள எஜமான்கள் தான் இந்த பூமியில இருக்கிறாங்க. ஆனா நம்முடைய எஜமானன் மட்டும்தான் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமுடைய ஒரு எஜமான்.
ஆமென்.
ஹல்லேலூயா. உங்க வியாதியை மாத்துறதுக்கு அந்த எஜமானுக்கு சகல அதிகாரமும் உண்டு. உங்கள் பலவீனத்தை மாற்றுவதற்கு சகல அதிகாரமும் அந்த எஜமானுக்கு உண்டு. உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு சகல அதிகாரமும் அந்த எஜமானுக்கு உண்டு. அது பண்ணி என்ன செய்யணும்னா, எனக்கு ஒரு எஜமானன் இருக்காரு பாருங்க, அவரை என்னைக்கு நான் துதிப்பேன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை யாரு எஜமானா ஏற்றுக்கொண்டீங்களோ நீங்க கண்டிப்பாக தோற்கடிக்கப்படவே மாட்டீங்க.
ஆமென்.
பிசாசு முன்பாக ஒரு நாளும் நீங்க தோற்கடிக்கப்பட மாட்டீங்க. ஏன் தெரியுமா? நம்முடைய எஜமான் அப்படிப்பட்டவர். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நான் வாழ்க்கையில பாடின முத முத பாட்டை எனக்கு தெரிஞ்ச எஜமானனே தான். எஜமானனே என் இயேசு ராஜனே, எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதான் சொல்லிட்டு அதுதான் முதல் பாடலே.
ராஜா.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவர் தான் எனக்கு எஜமானனாக இருக்கிறார்.
ஆமென். அல்லே ஆமென்.
அவர் தான் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார்.
நன்றி.
அவர் தான் நம்ம நிலைத்து நிற்கிறார்.
ஆமென்.
எனக்கும் கூட எப்பயாச்சும் பலவீனங்கள், சோர்வுகள், வியாதிகள்லாம் வரும்போது கூட என்னுடைய பார்வை எப்பவுமே அந்த எஜமான பத்தி தான்.
ஆமென்.
நான் டாக்டர் கிட்ட போறது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். பிணியாளிக்கு வைத்தியம் தேவை. ஆனா அந்த டாக்டரையே உருவாக்குன ஒரு பரம வைத்தியர் இயேசு கிறிஸ்து இல்ல.
ஆமென்.
ஹல்லேலூயா. இங்க அறுவை சிகிச்சை செய்யணும்னா அறுக்கணும், வெட்டணும், குத்தணும், இதெல்லாம் செய்யணும். ஆனா இயேசு கிறிஸ்து தான் முதல் முதலாக அறுவை சிகிச்சை செய்த நபர்.
ஆமென்.
எங்க செய்தார் தெரியுமா? ஆதாம் எலும்பை எடுத்தார் பாருங்க, விலா எலும்ப. அதுதான் முதல் அறுவை சிகிச்சை இந்த பூமியிலேயே.
ஆமென்.
அப்ப இந்த பூமியில முதல் அறுவை சிகிச்சை யார் செஞ்சது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அந்த எலும்பை எடுத்து இன்னைக்கும் பாத்தீங்கன்னா சயின்டிபிக்கா ஆம்பளைங்களுக்கு ஒரு எலும்பு கம்மி தெரியுமா உங்களுக்கு? ஆம்பளைங்களுக்கு ஒரு எலும்பு கம்மி, பெண்களுக்கு ஒரு எலும்பு ஜாஸ்தி.
ஆனா எங்களை தான் எல்லாம் பலவானவங்க, நீங்க எல்லாம் பலவீனமானவங்க நீங்களே சொல்லிக்குவீங்க. ஹல்லேலூயா. உண்மையாவே பலவீனமானவங்க யாரு? நாங்க தான். ஏன்னா எங்களுக்கு தான் ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு எலும்பை குறைச்சி வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. அப்ப அவ்வளோ பெரிய ஆபரேஷனுடைய நிபுணர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப நீங்க கூட என்ன செய்யணும்னா, என் உடம்புல என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, என்ன பாடுகள் வந்தாலும் சரி, என்ன உபத்திரம் வந்தாலும் சரி, எனக்கு ஒரு ஆபரேஷன் நிபுணர் இருக்கிறாரு, அறுவை சிகிச்சையின் நிபுணர், அவர் என்னை பார்த்துக் கொள்வார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டைம்ல அங்க கலாடி குளத்துல கடை வச்சுட்டு இருக்கும்போது, எனக்கு உண்மையா சொல்றேன், தேவ சமூகத்தை நான் பொய் சொல்ல மாட்டேன், எனக்கு வந்து ஹார்ட் வந்து பீட் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, ரொம்ப அளவுக்கு அதிகமா. இங்க இருந்து ஒரு பத்து ஸ்டெப்பு போனா பட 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 படன்னு அடிக்கும். நான் வினோத கிட்ட கூட நிறைய பேர் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி பயங்கரமா அடிக்குது, என்ன பண்றது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா செஞ்சிக்கு போனோம். செஞ்சிக்கு போகும்போது அங்க ஒரு டாக்டர் செக் பண்ணி சொன்னாரு, நீ இவ்வளவுதான் கஷ்டப்பட்டுன்னு இருக்காது, ஒரு ஸ்பேஸ் மேக்கர் வச்சுக்க சரியா போயிடும். ஆனா அதோட விலை எவ்வளவு தெரியுமா? ஏழரை லட்சம் ரூபாய். ஒரு ஸ்பேஸ் மேக்கரோட விலை ஏழரை லட்சம் ரூபாய். அது வச்சு அப்படியே நீ காலத்தை ஓட்டிக்க, ஏன்னா உன் இருதயம் வந்து ரொம்ப பலவீனம் ஆயிடுச்சு, அது துடிக்கிற அளவுக்கு அதுக்கே ஃபங்க்ஷன் ஆகிற அளவுக்கு நல்லா இல்லை. அப்ப எனக்கு ஒரு டவுட்டு, இந்த குடும்பத்திலே பிறந்ததுல இருந்தே அதிக பலவீனமே வராது யாருன்னா நான் தான். நான் அதிகபட்சம் ஹாஸ்பிட்டல் பக்கம் போக மாட்டேன். நம்மளுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. அப்ப டாக்டர் சொன்னாரு, இல்லையா மாசத்துக்கு ஏழாயிரம் ரூபாய்க்கு மாத்திரை சாப்பிடணும் நீ, ஒரு மாசத்துக்கு ஏழாயிரம் ரூபாய் மாத்திரை மட்டும். அப்ப நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், இவன் மாத்திரை கொடுத்ததான் நான் பிழைக்கணும்னா நான் அதுக்கு செத்து போறது எவ்வளோ நல்லது, அதனால எனக்கு ஒரு மருந்து நீங்க கொடுங்க, நான் சுகமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாலா கடைக்கு போய் ஒரு தேங்காய் பாட்டில் வாங்கிட்டு வந்தேன். அது ஒரு கால் லிட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை வாங்கிட்டு அதை ஜபம் பண்ணி அதையே தேய்ச்சிட்டு இருந்தேன், சாப்பிட்டுட்டு இருந்தேன். சரியாக ரெண்டாவது மாசத்துல ஆண்டவர் அதை முற்றிலுமாக மாற்றினார். ஹல்லேலூயா. பத்து ஸ்டெப் நடந்தேன், நூறு ஸ்டெப் நடந்து பார்த்தேன், அந்த ஹார்ட் பீட் துடிக்கல. அப்புறம் ஒரு கிலோமீட்டர் நடந்தேன், ரெண்டு கிலோமீட்டர் நடந்தேன். சென்னைக்கு போனேன், எங்க வீட்டுல இருந்து சரவணா ஸ்டோர் வரைக்கும் நடந்து பார்த்தேன், அங்கேயும் ஒண்ணும் ஆகல. ஹல்லேலூயா. சரி, எவ்வளவு தூரம் தான் நம்ம நடக்க முடியுதுன்னு நடந்து பார்த்தேன். பத்து கிலோமீட்டர் வரைக்கும் நடந்து நான் செக் பண்ணியிருக்கேன். எந்த ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் கூட இல்லை. ஆண்டவர் புதிதாக நமக்கு மாற்றி கொடுத்தார். ஹல்லேலூயா. ஏன் நான் சொல்றேன்னா, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்.
ஆமென்.
நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பிக்க முடியும்.
காண்பார்.
நமக்கு மாத்திரமல்ல, நம்முடைய மிருக ஜீவன்கள் மேல கூட ஆண்டவர் அக்கறை உள்ளவரா இருக்கிறார். கடந்த நாள்ல கூட பிளஸ்ஸி கூட ஒரு சாட்சி சொன்னார் பாருங்க, என் மாடு வந்து சரியா சாப்பிடாம இருந்துச்சு, தீவனம் எடுத்துக்கல, உடம்பு சரியில்லை, சபையார் ஜெபம் பண்ணீங்க, அந்த மாடு இப்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, சபையாருடைய ஊக்கமான ஜெபம் மிகவும் பலனுள்ளது.
ஆமென். அல்லேலூயா.
அதனாலதான் போன வாரம் நீங்க மாற்றி மாற்றி ஜெபம் பண்ணீங்க பாருங்க, அதுல கூட ஒரு ஆசீர்வாதம் கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா கிடைக்கும் பாருங்க. உங்களுடைய ஜெபத்திற்கான வல்லமை உண்டு.
ஆமென். நன்றி.
ஆனா நல்லா ஞாபகம் வச்சுங்க, நீங்க யார் யாருக்காக ஜெபம் பண்ணீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பா அதுல ஆண்டவர் அற்புதத்தை செய்வார், அடையாளத்தை செய்வார். ஏன் தெரியுமா? நான் பேசுற வார்த்தை வெறுமையா போயிடலாம், ஆனா கர்த்தருடைய வார்த்தை எங்கேயும் வெறுமையாய் போய் திரும்பி வந்த சரித்திரமே கிடையாது. அல்லேலூயா. ஆண்டவர் வாயிலிருந்து பிறக்கிற ஒரு வார்த்தை அற்புதத்தை செய்யாம திரும்பி வரவே வராது, அடையாளத்தை செய்யாம திரும்பி வரவே வராது. ஆண்டவர் சொன்னாரு, இந்த பூமியை உருவாக்கும் போது வானம் உண்டாக கடவுதுன்னா உண்டாயிடுச்சு, பூமி உண்டாகுதுன்னா பூமி உண்டாயிடுச்சு, சமுத்திரம் உண்டாகட்டும்னா உண்டாயிடுச்சு. அப்ப அவருடைய ஒரு வார்த்தை வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் சகலத்தையும் உண்டாக்கும்னா, அவர் இன்னைக்கு உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாரு, மகளே உனக்கு ஆசீர்வாதம் உண்டாகட்டும். அல்லேலூயா. மகளே உனக்கு ஆசீர்வாதம் உண்டாகட்டும், உனக்கு பலன் உண்டாகட்டும், உன் சரீரத்துல சுகம் உண்டாகட்டும். தேவனுடைய வாயிலிருந்து பிறக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அதிகாரம் உள்ளது. தேவனுடைய வாயிலிருந்து பிறக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் சொன்னதை செய்யாமல் திரும்பாது. அப்ப இன்னைக்கு நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே என் கால் சறுக்குகிறது ஆண்டவரே, என்னை எல்லாம் தள்ளி விடணும்னு தான் பாக்குறாங்க தவிர தூக்கி விடலாம் யாருமே ஆளு கிடையாது ஆண்டவரே.
ஆமென்.
மனுஷன் தள்ளி விடுறதை தான் பார்ப்பான், தூக்கி விட மாட்டான். ஆனா இயேசு கிறிஸ்து மட்டும்தான் தள்ளுண்டவனை தூக்கி விட்ட ஒரே ஒரு தெய்வம். அல்லேலூயா. யோசேப்பு கூட பிறந்தவங்க எல்லாம் அவனை தள்ளி விடுவதை பார்த்தாங்க, தூக்கி குழியில போட்டாங்க. ஆனா இயேசு மட்டும்தான் அவனை தூக்கி பிரதமர் பதவியில் அமர வச்சாரு. அல்லேலூயா. இதுதான் மனிதனுக்கும் தேவனுக்கும் இருக்கிற வித்தியாசம். ஆக நாம் எப்படிப்பட்டவங்களா இருக்கணும் தெரியுமா? பிசாசின் தந்திரங்களை எதிர்த்து நிற்கிறவங்களா இருக்கணும். பிசாசின் தந்திரமா உள்ள புகுந்துருவான். ஆமா, நீ பலவீனமா இருக்கிற அப்படியே இரு, நீ சுகவீனமா இருக்கிற அப்படியே இரு, நீ கடன்காரங்கிட்ட மாட்டிக்கிட்ட அப்படியே உன் காலத்தை ஓட்டிடு அப்படின்னு பிசாசு ஒரு வேளை உங்களுக்கு சொல்லலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஹல்லேலூயா. அது இப்பொழுதே தோன்றும். இன்னைக்கே சில புதிய காரியங்கள் உங்களுக்கு தோன்றும். இன்னைக்கு, நாளைக்கு இல்லை. நம்ம என்னைக்கு சொல்றோமோ அன்னைக்கே புதிய காரியங்களை தோன்ற வைக்க தேவன் வல்லமையுள்ளவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால நம்ம முன்னாடி பிசாசுக்கு பயந்து நீங்க வந்து ஒதுங்கி போகாதீங்க. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க. இந்த வார்த்தை மூலம் எதிர்த்து நில்லுங்க.
ஆமென். ஆமென். நன்றி.
நம்மளுக்கு ஒரு யானை பலத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
ஒரு நாள் ஒரு யானைக்கும் ரெண்டு எறும்புக்கும் சண்டை வந்துடுச்சு.
அது சண்டை வந்த உடனே என்ன ஆகி போச்சுன்னா, அந்த யானை நடந்து வந்துகிட்டே இருக்கு. வந்த உடனே கீழே இருந்து சொல்லுது, நீ என்ன நினைச்சுங்கிற, நீ ஏறி காதுல பூந்தோம்னா இருக்கிற இடம் தெரியாம ஆயிடுவ அப்படின்னு இது அதுகிட்ட பேசினே இருக்குது. யானை என்ன பண்ணுதுன்னு தெரியாம இழுத்து ஒரு பெரும் மூச்சு விட்டுச்சு பாருங்க. ஒரு எறும்பு போய் யானை தலைமையிலே போய் உட்காந்துச்சு. உக்காந்துட்டு கீழே இருக்கிற எறும்பு சொல்லிட்டு, மச்சான் அவனை விடாத மச்சான், அப்படியே அமுக்கடா அவனை, அவன் ரொம்ப சத்தம் போடுறான்டா அவன் அப்படின்னு சொல்லிட்டு இது இங்கிருந்து சவுண்ட் விடுதான். அவனை இதுக்கு மேல நம்ம விடுவோம், அப்படியே அமுக்கடா அவனை. எங்கன்னா அமுக்க முடியுமா? நீ தலைகீழா நின்னாலும் அந்த எறும்பு என்ன பண்ண முடியாது, அமுக்க முடியாது. நமக்கு அப்படிதான் ஆண்டவர் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை தேவன் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. உலகமே எதிர்த்து நின்னாலும் சரி, அவன் தோத்து போவான். நீங்கள் தேவன் உங்களோடு கூட இருக்கிறபடினால நீங்கள் பிசாசுக்கு எதிர்த்து நிற்பீங்க. ஆனால் கடைசியாக ஒரு வசனத்தை வாசித்து நான் முடிவுக்கு கொண்டு வருகிறேன். ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். ஏசாயா அறுபத்தி ஒன்று ஏழாவது வசனம். ஏசாயா அறுபத்தி ஒன்று ஏழு.
உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும்.
ம் உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும், லட்சைக்கு பதிலாக
லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள்.
தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள்.
அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள்.
அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள்.
நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்.
நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு நித்திய மகிழ்ச்சி வேணும்? எல்லாம் கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க பாப்பா. இன்னைக்கு நித்திய மகிழ்ச்சி, நித்திய மகிழ்ச்சிக்கு முதல்ல அர்த்தம் தெரியுமா? இப்ப ஒரு சினிமா தியேட்டருக்கு போறாங்கன்னு வச்சுங்க, அந்த ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் தான் மகிழ்ச்சி. ஒரு மதுபானம் குடிக்கிறாங்களா, அது எத்தனை மணி நேரம் தெரியல, அது குடிச்சவங்களுக்கு தான் தெரியும். அது ஏதோ ஒரு கொஞ்ச நேரம் இருக்கலாம். ஒரு சின்ன பாக்கு போடுறது, அது அது ஒரு சின்ன சின்ன மகிழ்ச்சி, அவ்வளவுதான். ஆனா எப்பொழுது நித்திய மகிழ்ச்சி எங்க கிடைக்குதுன்னா, கிறிஸ்துவை இருதயத்தில் ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மட்டும்தான். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரோடு தொடர்புல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். வேதம் சொல்கிறது, கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு ஒரே ஆவியா இருக்கிறார். ஆண்டவரோடு நீங்க இசைந்து இருக்கிறீங்கன்னா நீங்க ஒரே ஆவியா இருப்பீங்க. ஆண்டவர் எதை குறிச்சாச்சும் கவலைப்படுவாரா? பிசாசு வருதுன்னு ஆண்டவர் என்னைக்காச்சும் கவலைப்பட்டு ஒதுங்கி இருக்கிறாரா? இல்ல நோய் வருதுன்னு கவலைப்படுவாரா? அவருக்கு எதுவும் இல்ல, எதை குறிச்சும் கவலை இல்லை. எது வந்தாலும் அதை எதிர்த்து அழிக்க வல்லமையுள்ளவர் நம்முடைய தேவன். அப்ப நாமளும் எப்படி இருக்கணும்? அவருடைய பிள்ளைகள் அதை எதிர்த்து நிற்கிற வல்லமையுள்ளவர்களாக நாமளும் இருக்கணும். அல்லேலூயா. ஆக இந்த நாள்ல கூட ஆண்டவர் நமக்கு கொடுத்த இந்த வார்த்தையின்படி, என் கால் சறுக்குகிறது ஆண்டவரே, என் கால் சறுக்குகிறது, நான் தடுமாறி போகிறேன், திசை மாறி போகிறேன் என்று நீங்க சொல்லும் போது அவருடைய கிருபை அப்படியே வந்து உங்களை கட்டி பிடிச்சிரும்.
நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா அந்த கார்ல வந்து நிறுத்தி வச்சிருவாங்க, அதை ஹேண்ட் பிரேக் போடாம விட்டுருவாங்க, சர்வூல்ல இருக்கும். அந்த ஹேண்ட் பிரேக் போடாம என்ன ஆகும், கொஞ்ச நேரம் கழிச்சு அதுவே கொஞ்சம் கொஞ்சமா நவுந்து நவுந்து எங்கன்னா போய் விழுந்துரும். அப்ப நம்ம சில நேரத்துல தேவனோடு நிலைத்திருக்க தவறும் பொழுது நம்ம அப்படியே பின்னாடியே போயிடுறோம். அவருடைய வல்லமையை வந்து நம்ம மட்டுப்படுத்தும் போது. ஆனா நமக்கு ஹேண்ட் பிரேக் யார் தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர் தான். ஹல்லேலூயா. நீ தவறிட்டாலும் அவர் உன்னை கரெக்டா கட்டி பிடிச்சு நிறுத்துவார்.
ஆமென்.
நீ விலகிட்டாலும் சரி அவர் உன்னை கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு வருவார்.
ஆமென்.
நிறைய பேர் இந்த நாள்ல கூட ஆண்டவர் விட்டு ரொம்ப தூரம் போனவங்க எல்லாருக்கும் ஆண்டவர் திரும்பி வர வைக்கிறதுக்கு எப்படி வர வைக்கிறாருன்னா ஒரு பனிஷ்மெண்டோட தான் வர வைக்கிறார். எப்படி தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, நான் உன்னை மட்டாய் தண்டிப்பேன். எப்படி தண்டிப்பாரா?
ஆமென். மட்டாய்.
மட்டான ஒரு தண்டனை, பெரிய தண்டனை கூட இல்லை. எங்க தட்டி எங்க தூக்கணும் உன்னை ஆண்டவர் இழுக்க முடியும்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அந்த இடத்துல வந்து ஆண்டவர் கூட்டிட்டு வருவார். தேவன் ஒரு மனிதன் முன்குறிச்சுட்டாருன்னா சரி, அவன் எந்த சந்தில பூந்திருந்தாலும் சரி, அவனை பிடிச்சு ஆண்டவர் தாரணே இழுத்துட்டு வருவார். ஹல்லேலூயா. நீங்கள் எல்லாம் தேவனால முன்குறிக்கப்பட்டவங்க. எத்தனை பேர் ஒத்துக்கிறவங்க மாத்திரம் ஹல்லேலூயா. மகிழ்ச்சியா ஒத்துக்கிறவங்க மாத்திரம் ஹல்லேலூயா. நீங்க எல்லாம் தேவனால முன்குறிக்கப்பட்டவங்க. தேவ சமூகத்துல வந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு அற்புதம் நடக்கணும், ஒரு அதிசயம் நடக்கணும், என் வியாதி விலகணும், பலவீனங்கள் விலகணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு தேவ சமூகத்துல இயேசுவின் நாமத்துல சொல்றேன், உங்களுடைய இருதயத்துல என்ன நினைவுகளோடு வந்தீங்களோ சரி, இந்த வாரத்துல தேவன் அதை நிறைவேற்றுவார். விரும்புறவங்க மாத்திரம் ஆண்டவரை கரந்தட்டி மகிமைப்படுத்துங்க. விரும்புறவங்க மாத்திரம் முதல்ல கை தட்டுறவங்க மட்டும் ஆண்டவர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஜோரா கை தட்டுறவங்க மட்டும். எத்தனை பேர் அதை விரும்பி விசுவாசத்தோட கை தட்டுறீங்களா? நான் கடைசி ஒரே ஒரு நிமிஷத்துல ஒரு சாட்சியோட முடிக்கிறேன் பாருங்க. என்னை வந்து பாக்கத்துல நான் வந்து பிரசங்கம் பண்ணது ஒரு அம்மா கேட்டாங்க, ஒரு வயசான ஆயா, அதுக்கு ஒரு எழுபத்தி எட்டு வயசு இருக்கும். அது கேட்டுச்சு, எப்பா நானும் ஐம்பத்தி ரெண்டு வருஷமா இந்த வெத்தலை பாக்கு போட்டுங்கிறேன்ப்பா. எத்தனை வருஷம்? ஐம்பத்தி ரெண்டு வருஷம். இதே வாயில தான் அல்லேலூயா சொல்றேன், இதே வாயில தான் ஆமேன்னு சொல்றேன். ஆனா என்னால இதை விடவே முடியலப்பா. இதுக்கு எதால விடணும்னு நினைக்க என்ன பண்ண முடியல, என்னால விடவே முடியல. இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி சொல்ல அப்படின்னா, நான் வந்து நான் என்ன முன்பு நான் வெத்தலை பாக்கு போட்டேன், எனக்கு என்ன வழி தெரியும்னு சொல்லிட்டு நான் மனசு நினைச்சிட்டு அப்ப அவங்கள்ட்ட சொன்னேன், நீ வந்து வெத்தலை பாக்கு போற ஒரு நாளைக்கு உனக்கு எவ்வளவு செலவாகுது? ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய் ஆயிடுது அப்படின்னு. மாசத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஆகுது. ரெண்டாயிரம் ரூபாய் எங்கேயோ காரி துப்பின்னு கிடக்குறிய, அந்த ரெண்டாயிரம் ரூபாய் உனக்கு இருந்தா என்ன பண்ணும்? அது சேவ் ஆகும். அதனால நீ என்ன பண்ணு, அதுல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து நான் ஆண்டவர் காணிக்கை போட்டுறேன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணுமா, நீ சரியாயிடுவேன்னு சொல்லிட்டு. அது என்ன பண்ணிச்சு, அந்த ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து போய் காணிக்கை போட்டுருச்சு காணிக்கை பெட்டியில. அதுல இருந்து அதுக்கு வெத்தலை பாக்க பார்த்தாலே அருவருப்பு வருதான். இப்ப வரைக்கும் அந்த வெத்தலை பாக்க போடவே இல்லை. அல்லேலூயா.
நீங்க உங்களுக்கு வியாதி வருதா, பலவீனம் வருதா, டாக்டருக்கு கொடுக்கிற பீஸை எடுத்துட்டு வந்து அதுல பத்து பர்சன்ட் ஆண்டவர் கொடுக்குறேன்னு சொல்லுங்க. நான் ஆண்டவர் கமிஷன் கேட்கிறாரா யோசிக்காதீங்க. கொடுக்கிற இடத்துல தேவன் பிரியமா இருக்கிறார்.
ஆமென். அல்லேலூயா.
கொடுங்கள், அப்போ உங்களுக்கு கொடுக்கப்படும்.
கொடுக்கப்படும்.
நீங்க வேணா பாருங்க, உங்க வாழ்க்கை மாறணும்னா ரெண்டு விஷயத்தை நீங்க ஆண்டவருக்கு கொடுக்கணும். ஒண்ணு, தேவனுக்கு உங்கள் நேரத்தை கொடுக்கணும்.
ஆமென்.
அடுத்ததாக தேவனுக்கே உங்களை கொடுக்கணும்.
ஆமென்.
இந்த ரெண்டுத்தையும் நீங்க செஞ்சுட்டீங்கன்னா ஆண்டவர் என்ன தெரியுமா கொடுப்பாரு? நீங்க எதை கேட்டாலும் அப்பதான் ஆண்டவர் கொடுப்பார்.
ஆமென்.
யாரோட வசனத்துல உறுதியா இருக்கிறீங்களோ அதை தான் ஆண்டவர் செய்வார். அதனால வந்த உங்கள் யாவரையும் ஆண்டவர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். போன வாரத்துல கூட புதிதாக வந்தவங்களுக்கு நம்ம ஜெபம் பண்ணோம், அவங்களுக்கு அற்புதம் நடக்கும். போன வாரத்துல புதிதாக வந்திருந்தாங்க, இந்த வாரத்திலும் புதிதாக வந்திருக்கிறாங்க. அதனால ஒரே ஒரு நிமிஷம் அந்த மாதிரி ஏந்துருங்க, அவங்களுக்காக ஒரு ஜெபம் பண்ணலாம். உங்களுடைய எல்லா கரங்களையும் அவங்களுக்கு நேரா உயர்த்துங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஆண்டவர் செய்யணும். அதற்காக ஒரு விஷயம் மாத்திரம் ஜெபம் பண்ணி முடிக்கலாம். அன்பின் பரலோக தகப்பனே, ஒவ்வொரு வாரமும் ஆண்டவரே புதிய புதிய ஆத்துமாக்களை சென்ற வாரத்திலும் நீர் கொண்டு வந்து இந்த வாரத்திலும் உம்மால் புரிந்து கொள்ளப்பட்டவனை கொண்டு வந்திருக்கிறீர் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே நாங்கள் செபிக்கிற ராஜா, அற்புதத்தின் தேவன் அந்த குடும்பத்தில் இறங்குவீராக, இவர்கள் மத்தியில் இறங்குவீராக. ஆண்டவரே, நீரே அற்புத நாயகராக இருந்து இதே வாரத்தில் ஒரு அற்புதத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டு சாட்சியாக இருக்க சபையாராக நாங்கள் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறோம்.